இலங்கையில் டிட்வா புயலுக்கு அதிக உயிரிழப்புகள் பதிவாகி வரும் நிலையில் கடந்த இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கை விடவும் மோசமான வெள்ளம் கொழும்புவில் ஏற்படலாம் என பொதுமக்களுக்கு இலங்கை அரசு எச்சரிக்கை விடுத்துள்ளது. ஏற்கனவே பல இடங்களில் காட்டாற்று வெள்ளம் ஏற்பட்டுள்ள நிலையில் விவசாய நிலங்கள், சாலைகள், குடியிருப்பு பகுதிகள் என அனைத்தும் வெள்ளத்தில் தத்தளிக்கும் நிலையில் ஹெலிகாப்டர்கள் மூலம் மீட்பு பணி நடைபெற்று வருகிறது. இருபத்தைந்து மாவட்டங்களில் உள்ள சுமார் ஐம்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட குடும்பங்கள் பாதிக்கப்பட்டிருப்பதாகவும் மீட்பு பணியில் ஹெலிகாப்டர்கள் ஈடுபடுத்தப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மீட்பு பணியில் கடற்படை குழுக்கள், விமானப்படை வீரர்கள் என பலர் ஈடுபட்டு வரும் நிலையில் பாதிக்கப்பட்ட மக்களை மீட்கும் பணியில் இருபதாயிரத்துக்கும் மேற்பட்ட இராணுவத்தினர் ஈடுபட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
டிட்வா புயல் நெருங்கி வரும் நிலையில் பொதுமக்கள் பின்பற்ற வேண்டிய வழிகாட்டு நெறிமுறைகளை சென்னை மாநகராட்சி வெளியிட்டுள்ளது. டிட்வா புயல் மற்றும் கனமழை காரணமாக மீனவர்கள் யாரும் கடலுக்கு செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறது. பொதுமக்கள் தேவையின்றி வெளியில் செல்வதை தவிர்த்து பாதுகாப்பாக வீடுகளிலேயே இருக்குமாறும், குறிப்பாக கடற்கரை மற்றும் பூங்காக்களுக்கு செல்ல வேண்டாம் என்றும், மேலும் மரங்களின் கீழ் நிற்க வேண்டாம் என்றும் அறிவுறுத்தப்படுகிறது. பொதுமக்கள் பால், குடிநீர், மெழுகுவர்த்தி மற்றும் மருந்துகள் உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்களை முன்கூட்டியே வாங்கி இருப்பில் வைத்துக் கொள்ளுமாறும் வலியுறுத்தப்பட்டுள்ளது. புயல் மழையின் போது ஆபத்தான இடங்களில் நின்று செல்ஃபி எடுப்பதை தவிர்க்குமாறும், கைபேசி, அவசரகால விளக்குகள் போதிய அளவில் மின்னேற்றம் செய்து கொள்ளுமாறும் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. நாய்கள் உள்ளிட்ட செல்லப்பிராணிகளை வெளியில் அழைத்து செல்வதை தவிர்க்குமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறது. பொதுமக்களுக்கு உதவி தேவைப்பட்டால் சென்னை மாநகராட்சியின் கட்டணமில்லா உதவி மைய எண் ஒன்று ஒன்பது ஒன்று மூன்று அணுகி நிவாரண மையங்களில் தங்கலாம் என தெரிவிக்கப்படுகிறது.
இலங்கையில் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் தொய்வின்றி மீட்புப் பணியில் ஈடுபடுமாறு ராணுவத்துக்கு அதிபர் அனுரகுமார திசநாயக்க அறிவுறுத்தியுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்ட அறிக்கையில், பாதிக்கப்பட்ட மக்களை மீட்பதற்காக சுமார் இருபதாயிரத்து ஐநூறு ராணுவ வீரர்கள் நாடு முழுவதும் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக கூறியுள்ளார். மீட்புப் பணியில் இலங்கை ராணுவம் மட்டுமன்றி கடற்படை, விமானப்படை வீரர்களும் ஈடுபட்டுள்ளனர்.
சென்னையில் டிட்வா புயல் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக பனிரெண்டு காவல் மாவட்டங்களில் நாற்பத்தி ஒன்பது மினி கட்டுப்பாட்டு அறைகள் திறக்கப்பட்டுள்ளது. டிட்வா புயல் காரணமாக சென்னையில் தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளது. சென்னை காவல் பேரிடர் மீட்புக் குழுவினர் இருபத்தி நான்கு மணி நேரமும் தயார் நிலையில் வைக்கப்பட்டு மீட்புப் பணிகள் மேற்கொள்ளப்படும். ஒவ்வொரு மீட்புக் குழுவும் ஒரு தலைமை காவலர் தலைமையில் பத்து காவல் ஆளினர்கள் என மொத்தம் நூற்றி இருபது காவல் ஆளினர்கள் இருப்பர். மீட்புக் குழுவினருக்கு ரப்பர் படகு, மிதவை ஜாக்கெட்டுகள், தனித்துவமான ஜாக்கெட்டுகள், கயிறு உட்பட இருபத்தோரு மீட்பு உபகரணங்கள் வழங்கப்பட்டுள்ளது. சென்னையில் காவல்துறை, சென்னை மாநகராட்சி, மாநகர போக்குவரத்து கழகம், மெட்ரோ மின்சாரத்துறை உள்ளிட்ட அனைத்து துறைகளுடன் ஒருங்கிணைந்து மீட்பு பணிகள் மேற்கொள்ளப்படும். ஆம்புலன்ஸ், மீட்பு வாகனங்கள் தயார் நிலையில் வைக்கப்பட்டு அவசர மருத்துவ உதவிகள் மேற்கொள்ள உத்தரவிடப்பட்டுள்ளது. அவசர உதவிக்கு காவல்துறை அவசர உதவி எண் நூறு அல்லது நூற்று பனிரெண்டு, சென்னை மாநகராட்சி உதவி எண் ஒன்று ஒன்பது ஒன்று மூன்று, தீயணைப்பு அவசர உதவி எண் ஒன்று பூஜ்ஜியம் ஒன்று ஆகிய எண்களை தொடர்பு கொள்ள கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளது.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.